வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் குறித்து இணக்கமின்றி முடிவடைந்த தமிழரசு கட்சியின் கூட்டம். கட்சிக்கு எதிரான வழக்கை ஒருமனதாக முடிவுறுத்தவும் இணக்கம். ரணிலின் பதவிக்காலத்தை நீடிக்க ஆதரவு இல்லை என்கிறது பொதுஜன பெரமுன. சஜித் தரப்பின் பிரமுகர்கள் ரணில் ஆதரவு கூட்டணியில் இணைய உள்ளதாக தகவல். தேர்தலை ஒத்திவைத்தால் மக்கள் புரட்சி வெடிக்கும் என அனுர லண்டனில் தெரிவிப்பு. தேர்தல் வரை வேதனைகளை மக்கள் பொறுத்துக் கொள்வதாகவும் கருத்து. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்க தேமுதிகவும் தீர்மானம். சமூக நீதிக்கான போரே இந்த தேர்தல் என்கிறார் ராமதாஸ். உக்ரைனிய தானிய ஏற்றுமதியை உறுதிப்படுத்திய சுவிஸ் உச்சி மாநாடு. விளாடிமிர் புட்டினின் போர் நிறுத்த நிபந்தனைகளையும் நிராகரிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பான கலந்துரையாடல் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இன்று இணக்கப்பாடின்றி நிறைவடைந்துள்ளது. பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ளதாக அறிவித்துள்ள சிவாஜிலிங்கம் வழமையாகவே நிற்பவர் என்றும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். அதே நேரம் தமிழரசு கட்சி தொடர்பான வழக்கில் எதிராளிகள் அனைவரினதும் மறுமொழியையும் ஒரு நிலைப்பாடாக பதிவு செய்து வழக்கை முடிவுறுத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை இடம்பெற்றது. கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் இடம்பெற்று வரும் இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான C. Sritharan, MA Sumanthiran, Charles Nirmalanathan, Kalaiyarasan, கட்சியின் செயலாளர் சத்தியலிங்கம், சட்டத்தரணி KV Thavarasa உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் தலைமை விடயத்தில் நீதிமன்றில் தாக்கல் செய்துள்ள வழக்கு தொடர்பில் முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன.
எங்களுடைய மறுமொழியை நாங்கள் ஒரு நிலைப்பாடாக நாங்கள் பதிவு செய்வது கட்சியுடைய நிலைப்பாடு. அதை செய்துவிட்டு அது நாங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுத்தாலும் வழக்கை முடிவுறுத்துவதற்காக நாங்கள் இப்படியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வழக்காளியோடு வருகிறோம் என்று சொல்லி வழக்கை முடிவுறுத்துவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான முன்னெடுப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன. வழக்காளியுடைய சட்டத்தரணியோடு நான் பேசியிருக்கிறேன், இன்னொரு எதிராளியுடைய சட்டத்தரணியோடு பேசியிருக்கிறேன், மற்ற சட்டத்தரணி எங்களுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர் திரு தவராசா. ஆகையினாலே நாங்கள் மூவரும் இப்பொழுது திரு ரத்னவடிவேலுடைய சட்டத்தரணியோடும் பேசி நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை இணங்கிக் கொண்டு அதை வழக்காளியோடும் பேசி ஒவ்வொருவரும் தங்களுடைய கட்சிக்காரர்களுடைய அனுமதியையும் அதை பெற்றுக்கொண்டு இறுதியாக ஜூலை மாதம் 19ஆம் தேதி வழக்கு தவணையிடப்பட்டிருக்கிற காரணத்தினாலே ஜூலை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் வவுனியாவிலே கூடி அந்த வரைவை, அந்த மறுமொழியினுடைய வரைவை மத்திய செயற்குழுவுக்கும் நாங்கள் சமர்ப்பித்து அதனுடைய அனுமதியோடு நாங்கள் நீதிமன்றத்திலே அதை சமர்ப்பித்துவிட்டு அதற்கு பிறகு எங்களுடைய இணக்கப்பாட்டை செய்யலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் இது கட்சிக்கு எதிராக வைக்கப்பட்ட வழக்கு. எதிராளிகளாக குறிக்கப்பட்டிருக்கிறவர்கள் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்களாக, இது ஒரு பிரதிநிதித்துவ வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனபடினால் தான் எந்த கட்சி உறுப்பினரும் வழக்கில் வந்து சேர்ந்து கொள்ள முடியும். ஒருவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார், இன்னொருவருடைய விண்ணப்பம் இருக்கிறது. அவருடைய விண்ணப்பம் சம்பந்தமாக முடிவில்லை சில வேளையிலே, அதனாலே சில வேளை வழக்கு இன்னொரு தவணைக்கு செல்லக்கூடும். ஆனால் இப்பொழுது எதிராளிகளாக பெயரிடப்பட்டிருக்கிற 8 பேரும் நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை பதிவு செய்துவிட்டு அது எப்படியாக இருந்தாலும் வழக்கை இப்படியாக முடிவுறுத்துவது, அதாவது தெரிவுகளை திரும்ப செய்வது. ஏனென்றால் அதுதான் ஜனவரி 21ஆம் தேதி தெரிவு செய்யப்பட்ட திரு ஸ்ரீதரனுடைய விருப்பமாக இருக்கிறது என்ற காரணத்தினாலே நாங்கள் அதற்கு இணங்கி இருக்கிறோம்.
இதேவேளை தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்ட போதும் இணக்கப்பாடு எதுவும் எட்டப்படவில்லை.
ஆரோக்கியமாக இருந்தது என்றுதான் நான் சொல்லுவேன். அவர்கள் சொன்னதை செய்வார்களா இல்லையா என்கின்ற சந்தேகங்கள் எல்லாருடைய மனதிலையும் வலுவாக இருக்கிறது. ஆனால் பிரதான வேட்பாளர்கள் அதிகார பகிர்வு சம்பந்தமாக ஒரு அர்த்தபூர்வமான விதத்திலே செயற்படுவோம் என்று சொல்லுகிற நிலைக்காவது வந்திருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த தருணத்திலே விசேஷமாக ஒரு மும்முனை போட்டி ஒன்று ஏற்படும் ஆக இருந்தால் தமிழ் மக்களுடைய வாக்கு பலம்தான் பிரதானமான வாக்கு பலமாக இருக்கும். தமிழ் மக்கள் மத்தியில் நாங்கள் தமிழ் மக்கள் என்று சொல்லுகிறவர்கள், நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் மட்டுமல்ல, மலையக தமிழர்களும் தமிழ் பேசுகிற முஸ்லிம் மக்களும் கூட ஒரு அணியாக சேருவோமாக இருந்தால் எங்களுடைய தெரிவுதான் வெற்றி பெறும் என்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் உதாசீனம் செய்யக்கூடாது. மிகவும் கவனமாக நாங்கள் எங்களுடைய பேரம் பேசுதலை நடத்த வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக உபயோகிக்க வேண்டும் என்கின்ற கருத்தோடு நாங்கள் இருக்கிறோம். ஆகையினால் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை, இப்போதைக்கு எடுக்கப்படவும் மாட்டாது.
வடக்கு உட்பட நாடளாவிய ரீதியில் காணி அனுமதி பத்திரத்திற்கு பதிலாக உறுதிப்பத்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்த முடியும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கோவிட்-19 தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடியால் சரிவடைந்த சொத்துக்களின் பெறுமதி மரபுரிமை திட்டத்தினூடாக வலுவடைந்திருப்பதாக மன்னாரில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மரபுரிமை தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்ட மக்களுக்கு காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு மன்னார் நகரசபை மண்டபத்தில் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. இந்த திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்டத்திற்கு 5000 காணி உறுதிகள் வழங்கப்படவுள்ள நிலையில் அவற்றில் 442 உறுதிகள் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையில் இவ்வாண்டு நடத்தப்படவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சாவால் உருவாக்கப்பட்ட கூட்டணியில் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த 4 பலமிக்க உறுப்பினர்கள் இணைந்து கொள்ள உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க தரப்பு உளவியல் ரீதியான குழப்பங்களை ஏற்படுத்தி அதனூடாக ஆதாயம் தேட முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இந்த தகவல் கசிந்துள்ளது.
பத்தரமுல்லையில் உள்ள விடுதியொன்றில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் குழுவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் 4 உறுப்பினர்கள் புதிய கூட்டணியில் இணைவது தொடர்பான கலந்துரையாடலை நடத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் இந்த உறுப்பினர்கள் பாதுகாவலர்கள் இன்றி இந்த சந்திப்பிற்கு சென்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. புதிய கூட்டணியில் எவ்வாறு இணைவது குறித்து அவர்கள் விரிவாக ஆலோசித்துள்ளதாகவும் புதிய கூட்டணியின் பேரணியில் வைத்து அவர்கள் இணைந்து கொள்வார்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நீர்ப்பாசன வனஜீவராசிகள் மற்றும் வனவளத்துறை அமைச்சரான பவித்ரா வன்னியாராட்சியும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தன்னுடைய ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இரண்டு அரசியல் முகாம்களில் இருந்தாலும் பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் பொருளாதாரத்தை வலுவாக கட்டியெழுப்பிய பெருமை ஜனாதிபதியை சாரும் என பவித்ரா வன்னியாராட்சி கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அரசியல் மற்றும் கொள்கை ரீதியான பிரச்சனைகள் இருந்த போதிலும் நாட்டை மீட்பதற்காக சர்வதேச மற்றும் வெளிநாட்டு அமைப்புகளுடன் தொடர்புகளை பேணி சிறந்த தலைவராக நாட்டை கட்டியெழுப்பும் வகையில் அவர் முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிப்பதாகவும் பவித்ரா வன்னியாராட்சி தெரிவிக்கின்றார். நாட்டை புண்ணிய பூமியாக மாற்றும் பொறுப்பு அனைவருக்கும் உள்ளதாக வலியுறுத்தும் பவித்ரா வன்னியாராட்சி எந்த அரசியல் முகாமில் இருந்தாலும் நாட்டிற்காக ஒரே கண்ணோட்டத்தில் உழைக்க வேண்டும் என்றும் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிப்பதற்கு ஆதரவளிக்காமல் இருக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி தனது பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிக்க தயாராகி வருவதாக வெளியான செய்திகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசியலமைப்பில் 6 ஆண்டுகளாக இருந்த ஜனாதிபதியின் பதவிக்காலம் பொதுசன வாக்கெடுப்பின்றி நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையுடன் 5 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் 3/2 பெரும்பான்மையுடன் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஓராண்டிற்கு நீடிப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க தரப்பு நகர்வுகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ரணில் பதவிக்காலத்தை நீடிக்கும் வகையில் பிரேரணை ஒன்று நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்டால் அதற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொள்கை ரீதியாக தேர்தலை ஒத்திவைப்பதற்கு பொதுஜன பெரமுன எதிர்ப்பு தெரிவிப்பதால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொதுச் செயலாளர் கூறியுள்ளார்.
நீதிமன்றத்தினூடாக தீர்வு கிடைக்காவிடின் விஜயதாச ராஜபக்சவை புதிய சின்னத்தில் புதிய கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தப் போவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான தடைகள் இருந்த போதிலும் நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைத்து விஜயதாச ராஜபக்சவை கட்சியின் தவிசாளராக நியமிக்கும் தனது முயற்சியை கைவிடப் போவதில்லை என கட்சியின் மூத்த பிரதி தலைவர் பேராசிரியர் ரோஹண லக்ஷ்மண் பியதாச தெரிவித்துள்ளார். அது முடியாத பட்சத்தில் விஜயதாச ராஜபக்சவை புதிய கூட்டணியுடன் இணைந்து ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப் போவதாக அவர் சூளுரைத்துள்ளார். இது தொடர்பான முடிவை விரைவில் அறிவிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் புதிய கூட்டணி அமைப்பதற்கான திட்டங்கள் ஏற்கனவே தயாராகி வருவதாகவும் ரோஹண லக்ஷ்மண் பியதாச மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைத்தால் உலக வரலாற்றில் பாரிய மக்கள் எழுச்சி ஏற்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியால் லண்டனில் ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
சமீப கால உலக வரலாற்றில் கடந்த 2022ஆம் ஆண்டு மிக வலுவான மக்கள் எழுச்சி இடம்பெற்றதாகவும் மக்கள் தாமாக முன்வந்து வீதிகளில் இறங்க ஆரம்பித்தனர் எனவும் அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டுள்ளார். பல மாதங்களாக ஆட்சியாளருக்கு எதிராக இளைஞர்கள் போராடினார்கள் எனவும் அந்த போராட்டத்திற்கு வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களும் ஆதரவு வழங்கியதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் உலக வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் கோட்டபாய ராஜபக்ச பதவியிலிருந்து அகற்றப்பட்ட பின்னர் அவருக்கு வழங்கப்பட்ட ஆணையுடன் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி ஆனார் எனவும் அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அன்று லட்சக்கணக்கான மக்கள் ஆட்சியாளருக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த போதிலும் அதனை வெற்றிகரமான வெற்றியுடன் முடிக்க முடியவில்லை என அவர் கூறியுள்ளார். எனினும் தற்போது அதற்கான வாய்ப்பு வந்துள்ளதாகவும் தேர்தல் வரும் வரை அனைத்து வேதனைகளையும் மக்கள் தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அவரது கும்பலோ தேர்தலை நடத்தாமல் ஆட்சியில் இருக்க தயாராகிவிட்டால் உலக வரலாற்றில் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி ஏற்படுவதை அவரால் தடுக்க முடியாது எனவும் அனுரகுமார திசநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
13வது அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னர் அது தொடர்பில் மேலதிக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் 13வது திருத்தத்தை அரசியல் கருவியாக பயன்படுத்தி தேர்தலை நடத்த வேண்டாம் எனவும் அனைத்து தரப்பினர்களிடமும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்களாக கருதப்படும் அனுரகுமார மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் வடக்கில் 13வது அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவதாக கூறி பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ Colombo ஊடகம் ஒன்றுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
හැමතැන මාස 3-4කට
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் வடக்கிற்கு சென்று 13வது திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறியதை நான் பார்த்தேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விடுதலை புலிகளை தோற்கடித்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். அத்துடன் 13வது திருத்தச் சட்டத்தின் ஊடாக வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்து அவர்கள் விரும்பும் முதலமைச்சரையும் மாகாண சபை பிரதிநிதிகளையும் நியமிக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வடக்கில் வாக்களிக்கும் உரிமையை கூட விடுதலை புலிகள் தடை செய்திருந்தனர். 13வது திருத்தம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. தேர்தல் நேரத்தில் வடக்கு மக்களின் அரசியல் ஆதாயங்களுக்காக இவ்வாறு பேசுவது உண்மையில் வருந்தத்தக்கது. வடக்கின் எந்த ஒரு அபிவிருத்தி பற்றியும் அவர்கள் பேசவில்லை. ஆனால் எமது அரசாங்கத்தின் காலத்தில் தான் வடக்கு வசந்தம், கிழக்கின் உதயம் போன்ற அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. 13ஐ நடைமுறைப்படுத்துவதற்கு முன் அதை பற்றி மேலும் ஆய்வு செய்ய வேண்டும். அத்துடன் 13வது திருத்தத்தை அரசியல் கருவியாக பயன்படுத்தி தேர்தலை நடத்த வேண்டாம் என அனைத்து தரப்பினரிடமும் கோரிக்கை விடுக்கிறேன். ஏனெனில் அவர்கள் வடக்கு மக்களின் உணர்வுகளுடன் விளையாடுகின்றனர்.
கிழக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் செயற்பட்ட ஆளுநர்கள் ஒரு இனவாத போக்குடன் செயற்பட்டமையினாலேயே கிழக்கு மாகாணத்துக்கான பல திட்டங்கள் கிடைக்காமல் போனதாக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண அபிவிருத்திகளை தற்போதைய ஆளுநர் செந்தில் தொண்டமான் திறம்பட மேற்கொண்டு வருவதாக மட்டக்களப்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார்.
2020-18க்கு பிறகு எங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பாரிய சவால் கோவிட் தொற்று. கோவிட் தொற்றிலிருந்து ஓரளவு நாடு மேல் நோக்கி வரும் பொழுது அடுத்த பாரிய சவால் நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி. எல்லாத்துக்கும் போலின் கலாச்சாரம் மிக பயங்கரமான ஒரு நிலைமை இருந்தது. இந்த ரெண்டு நிலைமைகளும் கிட்டத்தட்ட 2 வருஷம் போய்விட்டது. ஆக இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் தான் முடிந்த அளவு நாங்கள் ஒவ்வொரு மூலை முழுக்களா வேலை செய்து கொண்டிருக்கோம். ரெண்டு விதமான அரசியல் இருக்கிறது. வறுமனை வாயில் செய்கிற ஒரு அரசியல், செயற்பாட்டு ரீதியாக செய்கிற ஒரு அரசியல். இது லேசு. ஆனா செயற்பாட்டு ரீதியாக என்பது கஷ்டமான ஒரு செயல். பேச்சுக்கப்பால் செயற்பாட்டு ரீதியாகவும் நாங்கள் காரியங்களை முன்னெடுக்க. கடந்த நான் 10 வருடமா இந்த மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக கிழக்கு மாகாணத்திலே கடந்த காலத்தில் இருந்த ஆளுநர்கள் ஒரு இனவாத போக்குடன் செயற்பட்டார். ஒரு குறுகிய வட்டத்தை கீறிக்கொண்டு அந்த வட்டத்துக்குள்ளே நின்றார்கள். அதனால மாகாணம் அனுபவிக்க வேண்டிய பல நல்ல திட்டங்களை மாகாணம் இழந்தது. ஆனால் தற்போதைய ஆளுநர், மோசூதிக்காக பேசவில்லை, தற்போதைய ஆளுநர் கௌரவ செந்தில் தொண்டமான் அவருடைய வருகைக்கு பிற்பாடு மட்டக்களப்பு திருகோணமலை அம்பாறையிலே சகல துறை சார்ந்தும் மாகாண நிர்வாகம் அவருக்கு கீழே இருக்கிறது. மாகாண நிர்வாகத்துக்கு கீழ் இருக்கின்ற சகல துறைகளிலும் பல வேலை திட்டங்கள் வேகமாக விவேகமாக முன்னெடுக்கப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தில் ஒரு வலிமையான அரசியல் கட்டமைப்பினூடாக மாத்திரம்தான் என் சமூகத்தின் இருப்பை பாதுகாக்க முடியும் என்ற ஆழமான ஒரு தூர நோக்கோடு நாங்கள் பயணம். அந்த அடிப்படையிலே உரிமை ஒரு கண்ணாக இருந்தால் அபிவிருத்தி எங்களுக்கு மற்ற கண்ணாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு கண்களும் சமாந்தரமாக பயணிக்க வேண்டும். ரெண்டு விஷயங்களும் சமாந்தரமாக பயணிக்கிற விஷயத்திலே உண்மையிலே எங்களுக்கு ஆளுநர் மிக ஒத்துழைப்பை வழங்குகிறார்.
நோர்வேயில் இடம்பெற்ற கொனீபா எனப்படும் அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையிலான பெண்கள் கால்பந்தாட்ட சுற்றுப் போட்டியில் முதன்முறையாக பங்கெடுத்திருந்த தமிழீழ பெண்கள் கால்பந்தாட்ட அணியுடனான கலந்துரையாடல் பிரான்சின் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பணியகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது போட்டியின் அனுபவ பகிர்வு இடம்பெற்றதுடன் மதிப்பளிப்பு நிகழ்வும் இடம்பெற்றது.
Félicitations, on est très fiers de vous. Merci beaucoup. Vous avez l'image sur les réseaux, c'est parti très vite. Pour ma part, bah, moi, je suis pas venue, hein, le jour J, venir vous récupérer, mais mes filles, bah, en fait,
அப்படி இல்லைம்மா. இப்படி வாங்க. திவுக்கு விளையாட்டுத்துறை கிருபா இருக்கிற
கதிர்காம பாத யாத்திரைக்கான பயணப்பாதை திறத்தல் நிகழ்வு பிற்போடப்பட்டுள்ளமை உலகவாழ் இந்துக்களை மனவேதனைக்குட்படுத்தியுள்ளதாக ராவணன் சேவா அமைப்பின் தலைவர் செந்தூரன் தெரிவித்துள்ளார். பக்தர்களின் வருகையினை குறைக்கும் நோக்குடன் குறித்த பயணம் பிற்போடப்பட்டுள்ளதாகவும் உரிய அரச தரப்பினர் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் திருகோணமலையில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ராவணன் சேவா அமைப்பின் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமது நேர்த்திக் கடன்களை செலுத்துவதற்காக தொண்டமனார் தொடக்கம் கதிர்காமம் வரை நடந்து சென்று தமது நேர்த்திக் கடன்களை செலுத்துவது ஒரு மரபாக காணப்படுகின்றது. இன்று நேற்றல்ல, ஆண்டாண்டு காலங்களாக பல்லாயிரம் வருடங்களாக சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் வகுத்த வழியின் பிரகாரம் இந்த கதிர்காம பாத யாத்திரை ஆன்மீகம் என்பது தொன்று தொட்டு நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே இந்த வருடமும் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கதிர்காம பாத யாத்திரையிலே எமது உகந்தை முருகன் ஆலயத்தில் இருந்து கதிர்காமம் வரை செல்லுகின்ற இடம் மிக கடினமான ஒரு இடம், காட்டு வழி. அது காடு திறத்தல் என்ற ஒரு மரபுடன் ஆரம்பித்து 10 நாட்களாக 10ஆம் நாள் பதிகாணுதல் எனும் மரபிற்கு ஏற்ப கதிர்காம கந்தனை தரிசித்தல் என்பது ஒரு செயற்பாடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வருடம் இந்த மாதம் 30ஆம் திகதி அளவில் திறக்கப்பட இருந்த கதிர்காம பாத யாத்திரைக்கான நாள் தற்பொழுது பிற்போடப்பட்டு 2ஆம் திகதி, அடுத்த மாதம் 2ஆம் திகதி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது மிகவும் எமது ஈழத்து சைவர்களை மட்டுமல்ல உலக தமிழர்களையும் உலக சைவர்களையும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இதில் தமிழ், சிங்கள, பேதமில்லாமல் அனைத்து மக்களுமே கதிர்காம கந்தனை தரிசிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த 4 நாட்களில் சாதாரண பக்தர்களால் வெகு விரைவாக சென்று கதிர்காமத்துக்கு செல்ல முடியாது. குழந்தைகள், பெரியவர்கள், கர்ப்பிணி தாய்கள் மற்றும் கை குழந்தைகள் உட்பட நேர்த்திக்கடனுக்காக வருகின்றவர்கள் எல்லோரும் மிக ஆறுதலாக இருந்து வழிபட்டு அந்தந்த இடங்களில் 6 இடங்களிலே அந்த 6 நாட்களும் வழிபட்டு தமது நேர்த்திக்கடன்களை முடித்து இறைவனை வழிபடுவதுதான் இந்த மரபாக இருக்கின்றது. இந்த மரபை சிதைக்கும் நோக்கத்துடனும் அல்லது இங்கு செல்லுகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை குறைக்கும் நோக்கத்துடனும் தான் இந்த செயற்பாடு நடைபெறுகின்றது நாங்கள் நினைக்கின்றோம்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் குறித்து இணக்கமின்றி முடிவடைந்த தமிழரசு கட்சியின் கூட்டம். கட்சிக்கு எதிரான வழக்கை ஒரு மனதாக முடிவுறுத்தவும் இணக்கம். ரணிலின் பதவிக்காலத்தை நீடிக்க ஆதரவு இல்லை என்கிறது பொதுஜன பெரமுன. சஜித் தரப்பின் பிரமுகர்கள் ரணில் ஆதரவு கூட்டணியில் இணைய உள்ளதாக தகவல். தேர்தலை ஒத்திவைத்தால் மக்கள் புரட்சி வெடிக்கும் என அனுர லண்டனில் தெரிவிப்பு. தேர்தல் வரை வேதனைகளை மக்கள் பொறுத்துக் கொள்வதாகவும் கருத்து. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்க தேமுதிகவும் தீர்மானம். சமூக நீதிக்கான போரே இந்த தேர்தல் என்கிறார் ராமதாஸ். உக்ரைனிய தானிய ஏற்றுமதியை உறுதிப்படுத்திய சுவிஸ் உச்சி மாநாடு. விளாடிமிர் புட்டினின் போர் நிறுத்த நிபந்தனைகளையும் நிராகரிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.